நண்பர்கள் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியோடு சந்திக்கின்றோம். மிக முக்கியமான விடயத்தை பேசப்போகும் நண்பர்களே, நேற்றைய நாளிலே நான் ஒரு காணொலியை பதிவேற்றிருந்தேன். அதாவது வடக்கு மாகாண முதலமைச்சராக சுமந்திரன் வரக்கூடிய ஏதுநிலைகளை அவர் செய்து கொண்டிருக்கிறார், இலங்கை தமிழரசு கட்சிக்கான வாக்கு வங்கி இருக்கிறார் என்று சொல்லி. ஆனால் அந்த காணொலிக்கு பல்வேறுபட்ட ஒரு சில நபர்கள் அந்த கணிப்பு தொடர்பிலே எதிர்மறையான விளைவுகளை காட்டியிருந்தார்கள். ஆனால் அந்த காணொலியை பதிவேற்றி ஒரு சில மணித்தியாலங்களிலே சுமந்திரன் ஒரு பதிலை வழங்கியிருக்கிறார். நாங்கள் மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக பயணிப்பது தொடர்பிலே இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு அதுக்கு அனுமதி வழங்கியிருக்கிறது என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். ஆனால் மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்குவது தொடர்பிலே ஏனைய கட்சிகள் அதே நிலைப்பாட்டுக்கு வர வேண்டும் என்று சொல்லி, அது என்ன விளக்கம் என்று சொன்னால், மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்புனா தலைவர் யாரு? தலைவர் CVK Sivagnanam, பொதுச் செயலாளராக இருக்கக்கூடியவர் யாரு? சுமந்திரன். அப்ப ஏனைய கட்சிகள் மீண்டும் ஆரம்பத்திலே ஒத்துகின்ற கட்சிகளாக இருக்க வேண்டும். எப்படி செல்வம் அடைக்கலநாதனும் புரட் சித்தார்த்தனும் வாழாது அமைதியாக தமிழரசு கட்சியின் விளையாட்டுகளை பார்த்து கொண்டிருந்தார்களோ அப்படி மீண்டும் இருக்க வேண்டும். அதான் சுமந்திரனுடைய பேச்சு. அதாவது இலங்கை தமிழரசு கட்சி ஒரு பகிரங்க சவாலை விடுத்திருந்தது. அதுவும் அதில் விடுத்தவர் MA Sumanthiran, Mathiyabaranam Abraham Sumanthiran. அந்த சுமந்திரன் சொன்னார், உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் நாங்கள் விஞ்ஞானபூர்வமாக தனித்து களம் காண்கிறோம், ஏனைய கட்சிகள் முடிந்தால் தங்களுடைய ஆதரவை காட்டிக்கொள்ளட்டும், தங்களுடைய செல்வாக்கை இந்த தேர்தலிலே பரீட்சித்து பார்க்கணும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் அவர் சொன்னதைப் போலவே இலங்கை தமிழரசு கட்சிக்கு மாற்றாக வந்த செல்வம் அடைக்கலநாதன் போன்றவர்கள், அதே போல புளொட் சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் உள்ளிட்ட பல்வேறுபட்ட நபர்கள் உள்ளிருத்துக் கொண்டு பொது வேட்பாளர் ஜனாதிபதி தேர்தலை களமிறக்கிய சங்கு சின்னத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை களம் கண்டார்கள். ஆனால் இலங்கை தமிழரசு கட்சிக்கு சரிக்கு சமனாக மோதிய தரப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அமைந்திருந்தது. சங்கு சின்னத்திலே மக்கள் ஏகோபித்த ஆணையை எப்படி வீட்டுக்கு வழங்கினார்களோ அதே போல ஒரு சமமான ஆணையை சங்குக்கும் வழங்கியிருந்தார்கள். அதிலே சுமந்திரன் அடிபட்டு போனார். சுமந்திரன் அடிபட்டு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு சங்கோடு சங்கின் ஆதரவை கேட்டு நின்ற வரலாறுகளும் எல்லாம் அண்மை காலத்தில் நிகழ்ந்திருந்தது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது வவுனியா நகர சபையிலே சங்கு தனித்து ஆட்சி அமைத்தது. அதே போல நண்பர்களே, ஒரு ஒன்றுக்கும் உதவாதவர்கள் என்று சொல்லி எல்லாம் சுமந்திரன் நினைத்துக் கொண்டிருந்த செல்வம் அடைக்கலநாதன், புளொட் சித்தார்த்தன் போன்றவர்கள் தங்களுடைய ஆணையை ஏதோ ஒரு வகையிலே ஏதோ ஒரு அரசியல் காய் நகர்த்தலிலே இந்த வேலையை செய்திருந்தார்கள். இப்பொழுது சுமந்திரனுக்கு விளங்கி இருக்கிறது சங்கு சின்னத்துக்கு சங்கு தரப்பினருக்கு பலமான ஆணை இருக்கிறது என்று சொல்லி மீண்டும் தான் வடக்கு மாகாண சபை தேர்தலிலே வெல்ல வேண்டும், தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்ற அடிப்படையிலே மீண்டும் தன்னுடைய பழைய குருடி கதவை திரடி என்று சொல்லி ஒரு குள்ள நரித்தன விளையாட்டை ஆரம்பித்திருக்கார். தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்குவது தொடர்பிலே. இது சுமந்திரனுடைய அரசியல் பம்மாத்து, இது சுமந்திரனுடைய அரசியல் விளையாட்டு. நண்பர்களே, மிக கவனமாக விளங்கிக் கொள்ளுங்கள். முதலாவது உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே நீங்கள் சொன்னீர்கள், நாங்கள் விஞ்ஞானபூர்வமாக களம் காண்கிறோம், நாங்கள் இறங்கி வென்ற பிறகு நாங்கள் பிறகு பேசிக்கொள்ளலாம் என்று சொன்னீர்கள். அதே போல நீங்களும் தனித்து களம் காணுங்கள். தனித்து களம் கண்டு மக்கள் உங்களுக்கு ஆணையை தருவார்களாக இருந்தால் மீண்டும் நீங்கள் ஆட்சி அமைக்கின்ற போது ஒற்றுமையாக பேசலாம். ஆனால் சுமந்திரன் ஆரம்பத்திலேயே தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற சொல்லை எடுத்தது மீண்டும் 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 நண்பர்களே அவருடைய குள்ளநரித்தன ராஜதந்திர விளையாட்டை தான் காட்டுகிறது. ஏனென்று சொன்னால் இலங்கை தமிழரசு கட்சிக்கான ஆதரவு குறைந்து செல்கின்ற தருணத்திலே, இலங்கை தமிழரசு கட்சிக்கான ஆதரவு சரிவடைந்து செல்கின்ற தருணத்திலே பார்க்கலாம். தமிழ் மக்கள் கூட்டணி நான் ஏற்கனவே சொன்ன நேற்றைய கணிப்பை சொல்லியிருந்தேன். எப்படி வடக்கு மாகாண சபை தேர்தல்கள் அதே போல கிழக்கு மாகாண சபை தேர்தல் அமையப் போகின்றன. எப்படியிலே வடக்கு மாகாணத்திலே தமிழரசு கட்சியின் செல்வாக்கு குறைந்தால் தான் முதலமைச்சராக வரக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் போய்விடும், அல்லாவிட்டால் இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு வீழ்ச்சி போக்கு ஏற்படும் என்ற அடிப்படையிலே மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற வாதத்தை எடுத்திருக்கிறார். நண்பர்களே பாருங்கள் எப்படியெல்லாம் அரசியலிலே பயணிக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு வங்குரோத்து அரசியலை இவர்கள் செய்கின்றதை பார்க்கலாம். நவம்பர் 21ஆம் தேதி கொழும்பிலே எதிர்க்கட்சிகள் எல்லாம் இணைந்து, எதிர்க்கட்சிகள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சில கட்சிகள் இணைந்து அரசாங்கத்துக்கு எதிரான விளையாட்டை ஆரம்பிக்கிறார்கள், மக்கள் பேரணி என்று சொல்லி. அது என்ன என்று சொன்னால் தாங்கள் கைது செய்யப்படக்கூடாது என்பதற்கான ஒரு விளையாட்டு தான். மக்கள் அதில் யாரும் போவதில்லை. தங்களுடைய ஆதரவாளர்களை சாராய புத்தர்களையும் காசையும் கொடுத்து எடுக்கின்ற விளையாட்டு தான். ஆனால் அதே அதற்கு சமனான விளையாட்டை தான் சுமந்திரனும் காட்ட ஆரம்பித்திருக்கிறார். சுமந்திரன் சரியானவராக இருந்தால் தான் தானே முதல் சொன்னார் இலங்கை தமிழரசு கட்சி தனித்து பயணிக்க போகணும். அதே மாதிரி இவர்கள் மாகாண சபை தேர்தலில் தனித்து களம் காண வேண்டும். அதை விடுத்துக்கொண்டு மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது ஏனைய கட்சிகளை இல்லாமல் பண்ணுகிற நண்பர்களே, இதில் ஏனைய கட்சிகள் கவனமாக இருக்க வேண்டும். ஒருபுறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்வம் அடைக்கலநாதன் அந்த குரல் பதிவு வழியான விடயத்திலே அவருக்கும் அவருக்கான விளையாட்டுகளையும் சத்தம் போடாமல் அவருக்கு எதிரான விளையாட்டுகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். பார்க்கலாம் நண்பர்களே. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இவர்கள் சுமந்திரன் போன்றவர்கள் எல்லாம் தமிழ் தேசியத்தை இல்லாமல் பண்ணுகிற வேலைக்குத்தான் மிக நேர்த்தியாக ஆரம்பித்துக் கொண்டிருப்பதை மக்கள் முணுமுணுத்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் வெளிப்படையாக பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது ஒரு ஏமாற்றுகிற விடயமாகத்தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் வடக்கு மாகாண சபை தேர்தலிலே 10க்கும் மேற்பட்ட ஆசனங்களை தங்கள் பக்கம் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் ஏனைய கட்சிகளையும் ஒன்றாக சேர்த்தால் தங்களுக்கு மீண்டும் ஒரு பலமாக வந்துவிடும். தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற பொது சின்னத்திலே அவர்கள் களம் காணாமல் அவர்கள் மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற லேபிளோடு வீட்டு சின்னத்திலே களம் காண தயாராக இருக்கிறார்கள். அப்ப வீட்டு சின்னத்திலே களம் கண்டா விழுகின்ற வாக்கு யாருக்கு விழும்? வீட்டுக்கு விழும். அப்ப மீண்டும் வீட்டு சின்னத்தை மீண்டும் ஊதி பெருப்புக்கின்ற வேலையாகத்தான் சுமந்திரன் அந்த விளையாட்டை ஆரம்பித்திருக்கிறார். ஏன்னா சங்கு சின்னத்துக்கு மக்கள் வாக்களித்து பழகிவிட்டால் எதிர்காலத்திலே அடுத்த பாராளுமன்ற தேர்தலிலே தனது அதே போல தமிழரசு கட்சிக்கான வளர்ச்சி போக்கு அல்லது தமிழரசு கட்சியின் இருப்பு இல்லாமல் போய்விடும். அதுக்காக சங்கு சின்னத்தை கருவறுக்கின்ற வேலையாகத்தான் இவர்கள் ஆரம்பத்திலேயே மீண்டும் வீட்டினை பெருப்பிக்கும் வீட்டுக்கான ஆதரவை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்லும், அதே போல மக்கள் மத்தியிலே பெருக்கும் ஆதரவோடு தான் அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற எலிப்பொறி அல்லது பொறியை இப்பொழுது சுமந்திரன் ஆரம்பித்திருக்கிறார். அதிலே கயிற்றை இவர்கள் விழுங்குவார்களாக இருந்தால் மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு நல்லம் தானே, ஒற்றுமை தானே என்று சொல்லி மீண்டும் இவர்கள் ஏனைய கட்சிகள் கயிற்றை விழுங்குவார்களாக இருந்தால் சுமந்திரனுடைய கயிற்றில் ஆழமாக கயிறை விழுங்கி கழுத்தை நெரித்துக் கொள்வார்கள். ஏனென்று சொன்னால் ஜனநாயகத்திலே நண்பர்களே, ஜனநாயகம் என்பது சரிவுலைகளை கடந்து ஒரு தேசியத்திற்கான, அதுபோல ஒரு மக்கள் குழுமத்திற்கான, ஒரு தமிழ் தேசியத்திற்கான, தமிழ் மக்களை ஒன்றிணைப்பதற்கான ஒரு அடிப்படையாக இருக்க வேண்டுமே தவிர கட்சிகள் குளிர்காய்வதற்கான வழியாக இருக்கக்கூடாது. ஒற்றுமை என்ற பெயரிலே கட்சிகளும் ஒரு சில நபர்கள் குளிர்காயும் இடமாக அந்த தமிழ் தேசியம் இருந்துவிடக்கூடாது என்பதிலே நாங்கள் கவனமாக இருக்கிறோம். சுமந்திரன் கயிற்றை ஆழமாக விட்டிருக்கிறார். விழுங்குவதும் விழுங்காததும் சங்கு சின்னத்திலே பொது எதிரணியிலே இருக்கக்கூடிய கட்சிகளின் அதே போல தலைவர்களுடைய வேலை. சுமந்திரனுடைய கயிறு மிக பலமான கயிறு. எனவே அனைவரும் கவனமாக இருப்பது அனைவருக்கும் நல்லது, தமிழ் மக்களுக்கு நல்லது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.